டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் வாட்டர் டேங்கு தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த டேங்குடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக ஒரு வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்கு தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு மூணமும் சீட் வந்து போட்டிருக்காங்க கலாய் சீட் யூஸ் பண்ணி போட்டிருக்காங்க இந்த வாட்டர் டேங்குடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்கேங்க வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் சேனலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே